ப்ரோமோவை பார்த்துட்டு நான் கூட வந்து படத்தில் ரஜினி மாதிரி இல்லையேங்க அது எல்லாரும், நான் என் நான் மட்டும் இல்லை, என்னை போல் பலரும் சொன்ன கருத்து தான்.
நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துச்சு. ஆமா.
Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் தலைவருடைய ரசிகர்கள் அடித்த அடியில் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, பொங்கல் அன்னைக்கு வந்து ஜெயிலர் டூ படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இதில் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் தலைவருடைய ரசிகர்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. இதில் வந்து ரஜினியை பிடிக்காத ஹேட்டர்ஸ், குறிப்பாக வந்து இந்த வலைப்பேச்சில் இருக்கிற அந்த மூணு பேர் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது டூப்பு, இந்த வீடியோவில் ரஜினியே நடிக்கலை, டூப் போட்டு தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து தரமான பதிலடியாக வந்து மேக்கிங் மூலமாக கொடுத்துருக்காங்க.
உடைய உடல்நிலையை கவனமாக பாதுகாக்க வேண்டியது படப்பிடிப்பு குழுவின் கடமை.
கண்டிப்பா.
இன்னைக்கு என்ன இந்த வயசில் அவர் நடிக்கிறார் அப்படின்னா இதில் விமர்சனம்.
இதனிடையே பார்த்தீங்கன்னா இந்த மேக்கிங் வீடியோ வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்லலை, ரஜினியை வந்து கஷ்டப்படுத்த வைக்க வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஏன்னா ரஜினி மேலே எங்களுக்கு அக்கறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்து அக்கறை இருந்தால் இப்படியா பேசுவாங்க? இவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து என்ன வாயோன்னு தெரியல. வடிவேல் சொன்ன மாதிரி இது வேற வாய், அது நாரவாய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து தலைவருடைய ரசிகர்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, அப்படி பொல பொலன்னு பொழந்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.